எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியர் சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைக்கு விதைக்க கண்டிப்பாக உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் பயன்படும். பாமகவுடைய அடுத்த கட்ட அரசியல் எதை நோக்கி இருக்கணும்? நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது. வருகின்ற ஜூலை 4 அன்னைக்கு நமக்கான வெற்றிகளும் தோல்விகளும் தெரிந்திர போகுது. நாம ஆல்ரெடி பாமக வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியிலையும் கடலூர்லையும் வெற்றி வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருப்பதற்கான 70% வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு நாம காணொலி பதிவு பண்ணிட்டோம். மற்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாம 2ஆம் இடம் வரலாம், 3ஆம் இடமும் வந்து பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளை வரலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கேன். மயிலாடுதுறை, ஆரணி, அரக்கோணம் நம்ம ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு சில வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நாம காணொலியா பதிவு பண்ணிட்டோம். சரி, இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னும் ஒரு 1.5 வருஷம் கழிச்சு 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா நாம சந்திக்க போறோம். பாமக நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சிருச்சு. ஆல்ரெடி பாஜகவோட கூட்டணியோட வந்து பார்த்தீங்கன்னா நாம 3 தேர்தல்களை வந்து பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல்களை பாமக சந்திப்பு செஞ்சிருச்சு. அதே போல கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலும் பாஜக, அதிமுக, பாமக கூட்டணி அப்படின்னு 3 விதமா வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தது. ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தல் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக பாஜக கூட்டணி அமைத்து பாமகவுடைய சிஎம் வேட்பாளராக மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா பாமக தனக்கான ஒரு அணியை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி 2026 முதல்வர் வேட்பாளராக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்து நின்று இந்த விஷயத்த பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்கு. சரி, இப்படி இருக்கும் ஒரு சூழல்ல இன்னும் ஒரு 1.5 வருட காலம் இருக்கு. இந்த 1.5 வருஷத்துல பாமக சார்ந்த பொறுப்பாளர்களோ இல்ல பாமகவுடைய தலைமையோ என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை செஞ்சா இந்த சமூகத்திலிருந்து நமக்கான ஓட்டுக்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க முடியும் அப்படின்ற சிந்தனை எனக்கு சிலதா வந்து பார்த்தீங்கன்னா தோணி இருக்கு. கடந்த 5 வருடங்களாவே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் 2019 முடிந்ததிலிருந்தே வந்து நான் எல்லா கிராமங்களுக்கும் வந்து போக போறேன், அனைத்து வன்னியர்களையும் சந்திக்க போறேன், நமக்கான அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையோட நம்ம இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை வலியுறுத்த போறேன் அப்படின்ற விஷயங்களை சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆனா இப்ப வரைக்கும் அதை செய்யல. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா இந்த 1.5 வருஷத்தை வந்து பாத்தீங்கன்னா கையில எடுத்துக்கிட்டு செஞ்சாரு அப்படின்னா கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலில் குறைந்தது நாம ஒரு 60 தொகுதிகளையாவது வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்றத்துல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக வந்து பாத்தீங்கன்னா அதிகம் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி இல்லாத பட்சத்துல மீண்டும் நாம வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வரைக்கும் எதையுமே செய்யாம சட்டமன்ற தேர்தலுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி மட்டும் எதையாவது செஞ்சோம் அப்படின்னா நமக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப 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 வந்து பாத்தீங்கன்னா கம்மி ஆகுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது 2021 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஒரு 5 எம்எல்ஏக்களை பெற்றிருக்கோம் அப்படின்னா 2026 சட்டமன்றத்துல இன்னொரு 5 எம்எல்ஏ சேர்த்து பெறுவோமே ஒழிய அதை தாண்டிய வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகளை நம்மளால பெற முடியாது. இதை தலைமையும் வந்து பாத்தீங்கன்னா யோசிச்சிருக்கும், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் யோசிச்சிருப்பாரு. சோ அதனுடைய வாயிலாக அடுத்த கட்ட பாமகவுடைய அரசியல் விஷயமாக ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வன்னியர்களையும் கண்டிப்பா பாமக போய் சந்திக்கணும். பாமக சந்திக்கிறதோட தாண்டி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்திச்சு பேசணும். அதே போல சமூகத்துக்கான மாநாடுகள் வந்து பாத்தீங்கன்னா நடந்தே தீரணும். சித்திரையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எப்பவுமே முழு நிலவு மாநாடு மாவீரன் காடுவெட்டியார் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்தின் சார்பாக நடத்தியிருக்கிறாரு. ஆனா குறைந்தபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா 10 வருடங்களுக்கு மேலாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கான எந்த ஒரு முழுநிலவு மாநாடும் நடக்கல, நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பாத்தீங்கன்னா அமையல. கடந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க நம்ம அடுத்த வருஷம் செய்வோம் அப்படின்னு. பட் இந்த வருஷமும் நம்மளால செய்ய முடியல. தேர்தல் முடிந்த வந்து பாத்தீங்கன்னா 3 நாட்கள்ல இந்த சித்திரை முழு நிலவு வந்ததுனால நம்மளால எதையுமே செய்ய முடியல. அதனால இந்த 1.5 வருட காலத்துல சமூகத்துக்கான முன்னெடுப்புகள், சமூகத்துக்கான மாநாடுகள், இந்த சமூகத்தை போய் வந்து நேரடியா சந்திக்கிறது, அதே போல களத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் இந்த 1.5 வருஷத்தை மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலமா கையில எடுத்துக்கிட்டு எல்லாரையுமே இப்ப சந்திக்கணும். குறிப்பாக அனைத்து கட்சி வன்னியர்களையும் வந்து பாத்தீங்கன்னா வீடு வீடாக வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்த அனைவருமே இப்ப சந்திக்கணும். நமக்கான வாக்கு வங்கியை பெருசா மாத்த வந்து பாத்தீங்கன்னா முயற்சி எடுக்கணும். அதையெல்லாம் எதையுமே செய்யாம நாம காலம் கடத்தணும் அப்படின்னா பாமகவுடைய அரசியல் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் நம்மளை கஷ்டப்படுத்துவதற்கான ஒரு சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா தள்ளப்பட்டுரும். இதை பாமக தலைமையும் யோசிக்கணும், பாமக பொறுப்பாளர்களும் யோசிக்கணும், பாமக தொண்டர்களும் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கணும். கண்டிப்பா பாட்டாளி சொந்தங்களே, இந்த 1.5 வருஷத்தை நாம வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் இந்த காணொலி மூலமாக சொல்லிக்க நான் வந்திருக்கேன். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தது, முடிந்து நம்ம இந்த ஒரு மாதம் வந்து பாத்தீங்கன்னா கழித்துடுவோம். ஜூன் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் என்னன்றது தெரிஞ்சிட போது அதற்கு பிற்பாடு நாம சோர்ந்து போகாம கண்டிப்பாக களப்பணியை மிக தீவிரமாக வந்து பாத்தீங்கன்னா செய்யணும். மிக தீவிரமாக செய்து நமக்கான அரசியலை வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அதையெல்லாம் தாண்டி நமக்கான இடஒதுக்கீடு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசாக பெற்றெடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் அனைத்து வன்னியர்களும் சிந்திக்கணும். குறிப்பாக அனைத்து கட்சி வன்னியர்களும் சிந்திக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல அனைத்து வன்னியர்கள்கிட்டையும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. பாமகவுடைய அடுத்த கட்ட அரசியல் மிகப்பெரிய அரசியலா மாறணும், மாறணும், மாறணும். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சாத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சாத்திரிய சமூகத்துடைய சாத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டடா, பபாய்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.